Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா காரசாரமான டேஸ்டான கொத்தமல்லி தொக்கு தான் பார்க்க போகிறோம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. சுட சுட சாதமும் இந்த கொத்தமல்லி தொக்கு மட்டுமே போதும். ஒரு பெரிய எலுமிச்சை அளவுள்ள புளியை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விடுங்க. அடுத்து சின்ன பல் பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை சேர்த்துக்கங்க. தோலோடு அப்படியே சேர்த்துக்கங்க. இதை லேசாக இடிச்சுக்கலாம். அவ்வளவுதான். அடுத்து ஒரு பேனில் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கங்க. அடுத்து இன்னும் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை சிறுதீயில் வச்சு இது எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். கடுகு லேசாக வெடித்து பொரிஞ்சு வரணும். கடுகு சரியாக வறுபடலைன்னா உங்களுக்கு லேசாக கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நல்லா பொறுமையாக எல்லாமே பொரிஞ்சு வர வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா லேசாக செவந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளவுதான். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறோம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி சுருங்கி வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்க்காம ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். அடுத்து இன்னும் ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் லேசாக காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடித்து வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்து இதில் லேசாக நசுக்கிய பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் லேசாக எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நாம் அரைச்சி வச்ச வெந்தய கடுகு பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரே ஒரு முறை மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே நாம் ஊற வச்ச புளியை கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம புளி கொஞ்சம் கெட்டியாக சேர்த்துருக்கிறதுனால நமக்கு சட்டுன்னு எல்லாமே சேர்ந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டுட்டே இருங்க. புளியோட பச்சை வாசனை லேசாக போகட்டும். அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச கொத்தமல்லி புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து வந்துடுச்சு. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலையே எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்கும். லேசாக எண்ணெய் வெளியே வர ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. காரத்தையும் புளிப்பையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்துலையே சேர்த்த எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். தொக்கும் நல்லா கலர் மாறி கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நல்லா காரசாரமான கொத்தமல்லி தொக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரசாரமான கொத்தமல்லி தொக்கை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.